அநேகர் பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை முக்கியம் இல்ல, அப்பதான் போகும் காது குத்துக்கு. எங்க போகுது? இது காதே குத்தி இருக்காது, ஆனா இது போறது எங்க? என்ன ஒரு கேவலமான காரியம் பாருங்க. ஆ? இது ஆட்டுக்குட்டியானுடைய கல்யாண விருந்துல இங்க வந்து சாப்பிடாம பக்கத்து வீட்டு கல்யாணத்துல போய் சும்மா ஒரு மட்டனுக்காக ஒரு சிக்கனுக்காக அங்க போய் நின்னுகிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம்? அந்த வாரம் பூரா அழுதுகிட்டு இருக்கோம். பாஸ்டர், என்னுடைய வாழ்க்கையில இந்த கஷ்டம் அந்த கஷ்டம் எப்படி வராம இருக்கும்? ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை என்பது மிகவும் முக்கியமான காரியம். இங்கதான் ஆவியானவர் உங்களோடு பேசுவார், ஆவியானவர் உங்களை பலப்படுத்துவார், உங்களை குணப்படுத்த வேண்டிய காரியங்கள், உங்களை சரி செய்ய வேண்டிய காரியங்களை, உங்களை ஆசீர்வதிக்க காரிய வேண்டிய காரியங்கள், உங்களுக்கு தேற்ற வேண்டிய காரியங்களை நீங்க ஆறு நாட்கள் பூமியில நடத்த போகிற ஆலோசனைகளை கர்த்தர் கற்றுத் தருகிற இடம், கற்றுத் தருகிற இடம் தேவனுடைய ஆலயம். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம்.